இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 7ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித வில்லிபால்டு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த வில்லிபால்டு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். வில்லிபால்டு தென் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தார். கிபி 720ஆம் ஆண்டு வில்லிபால்டு மற்றும் அவர் தந்தை ரிச்சர்ட் மற்றும் ரிச்சர்ட்டின் உடன் பிறந்த சகோதரர் உன்னிபால்ட்டும் ரோம் நகரை நோக்கி திருப்பயணம் மேற்கொண்டனர். அப்போது வில்லிபால்ட்டின் தந்தை லக்கா என்னுமிடத்தில் இறந்து போனார். எனவே வில்லிபால்டு ரோம் நகரிலேயே தங்கினார். 2.5 ஆண்டுகள் கழித்து இவர் பாலஸ்தீன மற்றும் கான்ஸ்டாண்டினோபிள் நகரை நோக்கி பயணம் மேற்கொண்டார். கிபி 729ஆம் ஆண்டு அங்கிருந்து மீண்டும் இத்தாலி நாட்டிற்கு வந்தடைந்தார். அப்போதுதான் இவர் புனித பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்து கிபி 739ஆம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் கிரகோரி அவர்களால் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் தன்னுடன் குருப்பட்டம் பெற்ற போனிபாஸ் என்பவருடன் சேர்ந்து ஜெர்மனி நாட்டிற்கு அனுப்பப்பட்டார். அங்கு மறைபரப்பு பணியை சிறப்பாக செய்த பின் கிபி 741இல் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயரான பிறகும் கூட தனது மறைபரப்பு பணியை பாவிரியா மறைமாநிலம் முழுவதிலும் சிறப்பாக செய்தார். கிபி 741 முதல் கிபி 787ஆம் ஆண்டு வரை ஐஸ்டாட் என்ற மறைமாநிலத்தில் ஆயராக பணியாற்றினார். கிபி 787ஆம் ஆண்டு இவர் இறையடி சேர்ந்தார். ரோமில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் இவரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவர் ஐஸ்டாட் மறைமாநிலத்தின் முதல் ஆயர் என்ற பெருமையையும் பெற்றார். 8ஆம் நூற்றாண்டில் இவரின் பெயரால் ஐஸ்டாட்டில் ஒரு பேராலயம் ஒன்று எழுப்பப்பட்டது. இவ்வாலயத்தில்தான் புனித வில்லிபால்ட் அவர்களின் கால்கள் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தான் இறக்கும் வரை அனைத்து மக்களுக்கும் நற்செய்தியை அறிவித்து மறைப்பணியை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை பிறருக்கு அறிவித்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.